ஆடி அமாவாசை என்றதும் பலரும் பித்ருக்களை வழிபாடு செய்ய வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். பித்ருக்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாகவும் உகந்த நாளாகவும் ஆடி அமாவாசை கருதப்படுகிறது. அதே சமயம் தெய்வ வழிபாட்டையும் நாம் மேற்கொள்ளும் போது நமக்கு பல அளப்பரிய பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் அதிகரிக்க தெய்வ வழிபாடு ஒரு வசம்பை வைத்து எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நாளைய தினம் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆடி அமாவாசை வரவிருக்கின்றது. அன்றைய தினம் மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். ஒரு நல்ல செயலை செய்வதற்கு வசியம் செய்யக்கூடிய சக்தியானது வசம்பிடம் இருக்கிறது. நிறைய பணம் பெருக வேண்டும், வீட்டில் செல்வ கடாசம் வசியமாக வேண்டும் என்று ஒரே ஒரு வசம்பு துண்டை கையில் வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அப்படி பிரார்த்தனை செய்யும்போது அதற்கு முன்பாக ஒரே ஒரு நெய் விளக்கை பூஜை அறையில் ஏற்றிவிடுங்கள். நாளைய தினம் அந்த ஒரே ஒரு துண்டு வசம்பை உப்பு ஜாடியில் மறைத்து வைத்து விடுங்கள். உப்பு ஜாடிக்கு அடியில் வசம்பு இருக்க வேண்டும். மேலே கல்லுப்பை கொட்டி வைத்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாம். உப்பு தீர தீர அந்த ஜாடியில் உப்பை சேர்த்து கொள்ளலாம். வருடத்திற்கு ஒரு முறை அந்த பழைய வசம்பை மாற்றினால் போதும். ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த வசம்பை கல்லுப்பு ஜாடியில் வைத்து மறைத்து வைத்து வழிபடுவது அத்தனை சிறப்பு. கல்லுப்பில் வசம்பு துண்டு இருந்தால் பணவசியம் ஏற்படும் என்பது ஐதீகம். எனவே மேற்கண்ட முறையில் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து செல்வ வளம் பெருகவும் உடல் ஆரோக்கியமாகவும் நம்முடைய குடும்பம் மேலும் மேலும் முன்னேறவும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே போதும். நம்பிக்கையே வாழ்க்கை, நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.